இப்போ தெரிகிறதா ஏன் ரயிலில் உடனே பிரேக் பிடிப்பது இல்லை என்று? பார்த்தீர்களா என்ன நடக்கிறது என்று? தமிழகத்தில் நேற்று காலை ஏற்பட்ட ரயில் விபத்து தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் மீதான விசாரணை தொடர்கின்ற நிலையில் பொதுமக்கள் மத்தியில் முக்கியமாக எழும் கேள்வி ஒன்றுதான்: ரயில் இயக்கம் எப்படி செயல்படுகிறது, எவ்வாறு பாதுகாப்பு வழிமுறைகள் திட்டமிடப்படுகிறது போன்றவைதான். ரயில்கள் இயக்கப்படும் முறை மிகவும் கட்டுப்பாடான மற்றும் நேர்த்தியான அமைப்பில் செயல்படுகிறது. ஒவ்வொரு ரயிலும் அதன் திசையும் வேகமும் இடைவெளியும் கணிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. ரயில் தடங்களில் சிக்னல் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு தடத்துக்கும் முன்பே ஒரு நிறுத்த சிக்னல் அமைக்கப்படுகிறது. அந்த சிக்னல் பச்சை நிறத்தில் இருந்தால் மட்டுமே ஓட்டுநர் ரயிலை இயக்க அனுமதிக்கப்படுகிறார். சிவப்பு சிக்னல் என்றால் அவர் நிறுத்த வேண்டும். இவை அனைத்தும் மையத்திலிருந்து கட்டுப்படுத்தப்படும் அமைப்புகள். ரயில் பாதைகளில் லெவல் கிராசிங் எனப்படும் காட்டு வழிகள், தரைத்தடங்கள் மீதான கடக்கும் வழிகள் இருக்கின்றன. இவற்றில் மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் என இரண்டு விதமான கேட்கள் இயங்குகிறது. மேனுவல் கேட் என்றால் மனிதர்களால் இயக்கப்படும் கேட். அதாவது ஒரு குரூப் மனிதர்கள் பாதையில் ரயில் வருவதை முன்னதாக அறிவிப்பது மற்றும் கேட் மூடப்படுவதை உறுதி செய்வது. ஆனால் ஆட்டோமேட்டிக் கேட் முறை நேரடி தகவலின் அடிப்படையில் ரயில் வரும்போது கேட் தானாக மூடப்படும். இப்போது அனைவரும் கேட்கும் கேள்வி, ஏன் ஓட்டுநர் உடனே பிரேக் போட முடியவில்லை? ரயில்களில் இருக்கும் பிரேக் முறை சாதாரண வாகனங்களை போலல்ல. ரயில்கள் மிகவும் நீளமானதும் மிகுந்த வேகத்தில் செல்லக்கூடியதும் என்பதால் அதனை ஒரு சுய கட்டுப்பாட்டில் இயக்க வேண்டும். அதாவது ரயிலுக்கு பிரேக் கொடுக்க வேண்டும் என்றால் குறைந்தது 600 முதல் 1000 மீட்டர் வரை முன்பே தீர்மானிக்கப்பட வேண்டும். உடனடியாக பிரேக் கொடுத்தால் ரயிலின் பின்பகுதி தரையில் சறுக்கி செல்ல வாய்ப்பு அதிகம். இது பெரிய விபத்தாக மாறக்கூடும். இதற்காகத்தான் ரயில் இயக்கும் ஓட்டுநர் சிக்னல் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து வரும் தகவல்களை முன்கூட்டியே பெற்று செயல்படுகிறார். ஆனால் ஒரு வழியில் நபர்கள் தாறுமாறாக பாதையில் தள்ளி வந்தால் ஓட்டுநருக்கு தெரிவிக்கும் நேரத்தில் ரயில் கட்டுப்படுத்துவது கடினமாகிவிடும். இதுதான் பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணமாகிறது. முக்கியமாக ரயில்கள் கடக்கும் முன் எதிர்பார்க்க முடியாத தடங்கல்கள் ஏற்பட்டால் அவற்றை சரி செய்யும் வரை சிக்னல் சிவப்பாகவே இருக்கும். ஆனால் மனித தவறுகள், குறிப்பாக காட்டு வழிகளில் கேட் மூடப்படாமை அல்லது மக்கள் கேட்டை மீறி தாண்டுவதால் ஏற்படுகின்ற விபத்துகள் சிக்கலாகவே இருக்கின்றன. இன்று நடந்த விபத்து மேலும் ஒரு முறை நம் கவனத்தை ரயில் பாதுகாப்பு நடைமுறைகள் மீதே செலுத்த வைக்கிறது. பொதுமக்களும் அதிகாரிகளும் கட்டுப்பாடுகளை மதிக்காமல் செயல்பட்டால் எத்தனை முறைகள் இருந்தாலும் விபத்து தடுக்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.